தமிழ் நேசன் விரைவுச் செய்திகள்.
கொலகுபுபாரு இடைத்தேர்தல் பங் சொக்தாவ் மகத்தான வெற்றி. பக்கத்தான் ஹரப்பானுக்கு இந்தியர்கள் ஒருமித்த ஆதரவு. கொலகுபுபாரு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் ஒற்றுமை அரசாங்க வேட்பாளர் பங் சொக்தாவ் வெற்றி பெற்றுள்ளார். அவருக்கு மொத்தமாக பதினான்காயிரம் வாக்குகள் கிடைத்துள்ளன. இந்த வெற்றியை கொண்டாடும் விதமாக கொலகுபுபாருவில் டிஏபியின் தேர்தல் நடவடிக்கை மையத்தில் வான வெடிகள் வெடிக்கப்பட்டு வருகின்றன. பெரிக்காத்தான் நேஷனல் சார்பில் போட்டியிட்ட கைருல் அசாரி சவுட்டிற்கு பத்தாயிரத்து நூற்று மூன்று வாக்குகள் கிடைத்துள்ளன. சுயேச்சை மற்றும் பிஆர்எம் கட்சி வேட்பாளர்கள் இருநூறுக்கும் குறைவான வாக்குகளை பெற்றுள்ளனர். இந்த இடைத்தேர்தலில் பக்கத்தான் ஹரப்பானின் வெற்றியை இந்தியர்களின் வாக்குகளே நிர்ணயித்துள்ளதை யாராலும் மறுக்க முடியாது. ஐந்து தோட்ட மக்களின் வீட்டு பிரச்சினைக்கு ஒற்றுமை அரசாங்கம் உடனடி தீர்வு கண்டதன் பரிசாக இந்தியர்கள் இந்த வெற்றியை வழங்கியுள்ளனர். குறிப்பாக நைகல் கார்டன் தோட்டத்தில் முன்னூற்று ஒன்பது வாக்காளர்கள் ஒற்றுமை அரசாங்க வேட்பாளரை தேர்வு செய்துள்ளனர். எனவே இந்தியர்களுக்கு கைமாறாக கொடுத்த வாக்குறுதிகளை அரசாங்கமும் வேட்பாளரும் நிறைவேற்றுவர் என இந்திய சமுதாயம் பெரிதும் எதிர்பார்க்கிறது. கொலகுபுபாரு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலின் அஞ்சல் வாக்குகளில் பக்கத்தான் ஹரப்பான் வேட்பாளர் வெற்றி பெற்றுள்ளார். பக்கத்தான் ஹரப்பான் வேட்பாளர் பாங் சொக்தாவிற்கு ஐநூற்று தொன்னூற்று இரண்டு வாக்குகள் கிடைத்தன. பெரிக்காத்தானுக்கு நூற்று ஐம்பத்தி ஆறு வாக்குகள் கிடைத்துள்ளன. இதர இரு வேட்பாளர்கள் தலா ஒரு வாக்கு பெற்றுள்ளனர். அஞ்சல் வாக்குகளில் நானூற்று முப்பத்தி ஆறு பெரும்பான்மை வாக்குகள் பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.